நீங்கள் கேட்கவிருப்பது கல்கியின் சிறுகதை கைதியின் பிரார்த்தனை. ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. கைலாசம் மணிக்கு முப்பத்தைந்து மைல் வேகத்தில் போய்க் கொண்டிருந்தான். போய்க் கொண்டிருந்தது என்று முடித்து உங்களை திகைக்கச் செய்ய வேண்டுமென்று எனக்கு ஆசைதான். ஆனால் மலையை கதாபாத்திரமாக வைத்து எழுதும் திறமை இன்னும் எனக்கு வரவில்லை. மனிதர்களைத்தான் கட்டிக்கொண்டு அழ வேண்டியிருக்கிறது. அந்த பட்டிக்காட்டுச் சாலையில் அவ்வளவு துரித பிரயாணத்தை சாத்தியமாக செய்தது கைலாசம் ஏறியிருந்த புது மாடல் மோட்டார் வண்டிதான். வழியிலே அவன் கடக்கும்படியாக நேர்ந்த கிராமங்களில் வாழ்ந்த தெருநாய்கள் மோட்டாரை தொடர்ந்து துரத்தி கிராமத்துக்கு வெளிப்புறம் வரையில் கொண்டு விட்டுவிட்டு திரும்பின. தாங்கள் துரத்தியதால்தான் அந்த பயங்கர பூதம் பயந்து ஓடிப்போனதாக அவற்றின் மனத்திற்குள் எண்ணம். ஆனால் கைலாசம் இது ஒன்றையும் கவனித்ததாக தெரியவில்லை. அவனுடைய முகத்தை பார்த்தால் மோட்டார் எவ்வளவு வேகமாய் ஓடிற்றோ அதைவிட பதின்மடங்கு வேகமாக அவனுடைய உள்ளம் ஓடிக்கொண்டிருந்ததென்று தெரிய வந்தது. சட்டென்று வண்டி நின்றது. கைலாசம் வண்டியிலிருந்து கீழே இறங்கி நாற்புறமும் நோக்கினான். கிழக்கே கொஞ்ச தூரத்தில் ஒரு கிராமத்தின் கோவில் ஸ்தூபி தெரிந்தது. அதை பார்த்து கைலாசம் பெருமூச்சு விட்டான். மேற்கே பார்த்தான். சுமார் பத்து மைல் தூரத்தில் திருச்சி மலைக்கோவிலும் அதற்கு சமீபத்தில் பொன்மலையும் தெரிந்தன. தெற்கேயெல்லாம் பசுமையான வயல்கள், வடக்கே மரமடர்ந்த ஒரு தோப்பு. அந்த தோப்புக்கு அப்புறத்தில் காவேரி ஆறு. கைலாசம் வண்டியை சாலையில் நிறுத்திவிட்டு அந்த தோப்பை கடந்து ஆற்றங்கரையை அடைந்தான். அங்கே மேல் துணியை விரித்து உட்கார்ந்து கொண்டான். அவன் உள்ளத்தில் பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருந்தது. கிழக்கே கொஞ்ச தூரத்தில் இருந்த கிராமத்துக்கு பெருமாள் புதூர் என்று பெயர். அந்த ஊருக்கு போகலாம் என்ற எண்ணத்துடனேதான் கைலாசம் அந்த பக்கம் வந்தான். ஆனால் ஊர் கிட்டத்தட்ட நெருங்கிய போது சந்தேகம் தோன்றிவிட்டது. போகலாமா அல்லது வந்த வழியே திரும்பிவிடலாமா? பனிரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒருமுறை அதே சாலை வழியாக அதே ஊருக்கு கைலாசம் போனதுண்டு. அப்போது அவன் இருபது வயது வாலிபன். அந்த தடவை இரட்டை மாடு பூட்டிய பெட்டி வண்டியில் அவன் சென்றான். இன்னும் ஸ்திரீ புருஷர்கள் பலரும் வெவ்வேறு வண்டிகளில் வந்தார்கள். எல்லாரும் மறுநாள் பெருமாள் புதூரில் நடக்க இருந்த கைலாசத்தின் திருக்கல்யாண மகோத்சவத்துக்காகவே வந்தார்கள். அவர்களுடைய மாட்டு வண்டிகள் எல்லாம் இப்போது கைலாசத்தின் மோட்டார் என்ற அதே இடத்தில்தான் வந்து நின்றன. எல்லாரும் இறங்கி காவேரி கரைக்கு வந்தனர். பெண் வீட்டார் அனுப்பியிருந்த சிற்றுண்டிகளை அருந்தினர். சிரிப்பும் விளையாட்டும்.
Sample complete. Ready to continue?